ஓபிஎஸ்க்கு வெற்றி மேல் வெற்றி சாமியார் சொன்ன முக்கிய தகவல். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தவர் தான் ஓபிஎஸ். அப்படிப்பட்ட தலைவரை தான் சூழ்ச்சி வலையிலே வீழ்த்தப்பட்டு தற்போது எந்த விதமான ஆதரவுகளும் இல்லாத ஒரு சூழலிலே விடப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்றத்தில் மட்டும் ஜெயித்திருந்தால் கண்டிப்பாக மத்திய அமைச்சரவையிலே இடம் கிடைத்திருக்கும். இந்நேரம் அதிமுகவிற்கு தலைமையேற்றிருப்பார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் தோல்வியை சந்திக்கிறார். அதுவும் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படுகிறார். அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படுகிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பலாப்பழ சின்னம் மற்றும் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஓபிஎஸ், அதாவது பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பெயரிலே நிறைய நபர்கள் போட்டி போட்டதுதான் பிரச்சனையா. சரி, இப்படிப்பட்ட சூழலில் அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ, அதாவது நீதிமன்றத்தின் மூலமாகவும் சரி, அதே போல தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவும் சரி, அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ். இதை புறம் நிவர்த்தி பண்ணுவதற்குத்தான் நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு காரியம் செய்திருக்கிறாராம் ஓபிஎஸ். அதாவது கோவை மாவட்டம் வெள்ளையங்கிரி மலை பூண்டி ஆண்டவர் கோயிலில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா கன்றுடன் பசுவை தானமாக கொடுத்திருக்கிறார். அதாவது பால் கறக்கூடிய பசுவையும் கன்றுக்குட்டியும் அந்த கோவில் நிர்வாகத்திற்கு தானமாக கொடுத்திருக்கிறார். இப்படி தானம் கொடுப்பது அந்த கோவிலில் வழக்கம். ஆனால் தானம் கொடுப்பதற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்னு வந்து தான் செய்த பாவங்கள் அனைத்தும் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி தானம் கொடுக்கவும் இருக்காங்க. அதே போல எனக்கு அடுத்தடுத்த தோல்விகள் வந்து கொண்டிருக்கிறது, இனிமேல் வெற்றிகள் என்பது வர வேண்டும், நான் நினைத்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தானமாக கொடுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுவுமே பால் கறக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பசுமாடு பிளஸ் கன்றுக்குட்டி, இந்த ரெண்டையுமே ஓபிஎஸ் அவர்கள் நேற்று தினம் தானமாக கொடுத்திருக்கிறார். தானமாக கொடுத்து விட்டு அங்கே குறி போட்டு கேள்வியும் கேட்டிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய சாமியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சாமியாராகத்தான் சொல்லப்படுகிறது. அந்த சாமியார்கள் முத்துக்குறி போட்டுவிட்டு ஓபிஎஸ் அவர்கள் அடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த வேலைகளில் பூரா வெற்றி அடைய போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இதுவரைக்கும் தோல்விகளை மட்டும் கண்டு கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது தேர்தலிலே தோல்வியை சந்திக்காத ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தோல்வியை சந்தித்து விட்டார். நீதிமன்றங்களும் கைவிட்டது, தேர்தல் ஆணையம் கைவிட்டு விட்டது. இப்படிப்பட்ட சூழலில் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது காத்துக் கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் பின்னால் பல லட்சம் நபர்கள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் அவர்கள் சொன்னதாக தற்போது தகவலும் வெளியாகி இருக்கு. இது ஓபிஎஸ் தரப்புக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகும். அதே போல எடப்பாடி பழனிசாமியின் தரப்புக்கு மிக ஒரு அதிர்ச்சியான தகவலாகத்தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், ஓபிஎஸ் அடுத்து அதிமுகவை கைப்பற்றுவாரா அல்லது அதிமுக இணையுமா அல்லது அதிமுக அனைவரும், அதாவது பிரிந்து போனவர்கள் அனைவரும் ஒன்றிணைய போகிறார்களா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.